என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டியது மூத்தவனா என்னுடைய கடமை, அதனால சொல்கிறேன். இந்த செயலை தம்பி அவருடைய விருப்பம், அவர் வர வச்சு பார்க்குறாருங்கிறத அதில் போய் நம்ம கருத்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அவருடைய நிலைப்பாடு அது. அப்போ அதில் இப்போ நாங்கள்லாம் அந்த இடத்த விட்டு நகர்ந்துருக்க மாட்டோம்.
மினிஸ்டர் வராங்க சார், ப்ளீஸ் சார், மினிஸ்டர் வராங்க. கொஞ்சம் வழி அதுக்கு தான் உங்களுக்கு அங்கே நிற்க சொன்னாங்களே ரிப்போர்ட்டர்ஸ், கேட்குறீங்களா? அது பேட்டி கொடுக்குறது எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது.
நீங்கள் அமைதியாக இருந்தால் ஒரு நிமிஷத்தில் முடிப்பேன். நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க இருங்க.
ரோல் பேசுகிறாங்க, என்ட்ரன்ஸ் பாயிண்டிங் சார், அதுக்கு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது.
நீங்கள் குறுக்க பேசிட்டு இருக்கிற நேரத்துக்கு நேரம் முடிச்சிருப்பேன் நான்.
அதுதான் அங்கே நின்னா எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிட்டு போகலாங்க.
நீங்கள் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் நான் பேசி முடிச்சிருவேன்.
சரி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அதனால் அது அவருடைய விருப்பம், அதில் போய் நம்ம கருத்து சொல்ல முடியாது. இது வந்து இதையே பேசி நீங்கள் எங்களுடைய பெருமைமிக்க எங்கள் வீரப்பாட்டனாரின் பெரும்புகழை வீரப்புகழை போற்றாது போயிட போகிறீங்க. நீங்கள் அதை பேசுங்க. இந்த நாளில் இதையே பேசி இதையே தோற்று போன ஒரு சமூகத்தில் தேவையற்ற செய்தியை தலைப்புச் செய்தியாகுங்கிறான் ஆண்டன் சொக்கேங்கிற ரஷ்ய எழுத்தாளன். அது மாதிரி இதை போய் தலைப்புச் செய்தி ஆக்கிறாதீங்க. வணக்கம்.
என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டியது மூத்தவனா என்னுடைய கடமை, அதனால சொல்றேன். இந்த செயல் வந்து தம்பி அவருடைய விருப்பம், அவர் வர வச்சு பாக்குறதுன்றது. அதுல வந்து நம்ம கருத்தை சொல்லிட்டு இருக்க முடியாது, அது அவருடைய நிலைப்பாடு. நாங்களா அந்த இடத்த விட்டு நகர்ந்திருக்க மாட்டோம்னு சீமான் செய்தியாளர் சந்திப்பில் பேசிக் கொண்டிருக்கும் போது போலீசார் சீமானிடம் மினிஸ்டர் வர்றாங்கன்னு சொல்லி அங்க நிக்க சொன்ன உங்களை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேக்குறீங்களா என்று சொல்லும் போது நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவேன்னு சீமான் சொல்ல, சார் இது என்ட்ரன்ஸ் பாயிண்ட் அதனாலதான் போலீசார் சொல்ல, கொஞ்ச நேரம் இருங்க நீங்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்க டயத்துல நான் பேசியிருப்பேன்னு சீமான் சொல்ல, போலீசார் நீங்க அங்கிட்டு நின்னு எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிட்டு போங்கன்னு சொல்ல, நான் பேசி முடிச்சுக்கிறேன்னு சீமான் மீண்டும் நிருபர்களிடம் அது அவருடைய விருப்பம், இதையே பேசி நீங்க எங்களுடைய பெருமை மிக்க வீரப்பாட்டனார் வீர புகழை போற்றாது போயிட போறீங்க, நீங்க அதை பேசுங்க. இந்த நாள்ல இதையே பேசி தோற்றுப்போன ஒரு சமூகத்துல தேவையற்ற செய்தியை தலைப்பு செய்தி ஆயிடும்ன்றா ரஷ்ய எழுத்தாளன் என்று சீமான் செய்தியாளர் சந்திப்பில் பேசிக் கொண்டிருக்கும் போது சலசலப்பை ஏற்படுத்தியது வைரலாகி வருகிறது.